அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வந்து தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது ஒரு சில உயிரினங்களை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாங்க. அதை வந்து எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு உயிரினத்துக்குமே ஒவ்வொரு விதமான சக்தி இருக்குங்க. தெய்வ சக்தியையும் தீய சக்தியையும் அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வாயில்லாத ஜீவன்களை வீட்டில் வளர்த்தாங்க. ஏதாவது ஒரு தீய சக்தி வீட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிற பட்சத்தில் தன்னுடைய உயிரை தந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை காட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஜீவராசிகள் நம்ம வீட்டுக்கு வர்றதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். புறா, குருவி, அணில் இது வீட்டில் வந்து அதிகம் கூடு கட்டி வாழும் உயிரினங்கள். இவைகளுக்கு வந்து மனிதரை விட அதிக ஜீவசக்தி இருப்பதாக சொல்லப்படுது. இவைகளுக்கு தெய்வ ஆற்றலையும் அறியும் திறன் அப்படிங்கிறது அதிகங்க. அதனால தான் இது போன்ற உயிரினங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தீய சக்திகள் நம்ம வீட்டில் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த உயிரினங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து தங்காதுங்க. இது வந்து ஒரு நல்ல அறிகுறியாக நம்மளுக்கு வந்து சொல்லப்படுது. அதனால தான் வந்து புறா, அணில், குருவி இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து வீட்டில் வந்து கூடு கட்டுனுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் வீட்டு வாசலில் வந்து நெற்கதிர்கள் வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா பறவை அந்த உயிரினங்கள் வந்து அதையெல்லாம் சாப்பிட்டு அங்கே தங்கி அந்த வீட்டில் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு காரணமும் இருந்துச்சு. புதுசாக நம்ம கட்டின வீட்டில் வந்து பறவை இனங்களை வந்து வளர்க்கறது அப்படிங்கிறது நமக்கு நிறையவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம வீட்டில் முழுவதும் தெய்வ ஆற்றல் வந்து நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவினை வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே நெருங்காது. எவ்வளவு செலவழித்து நம்ம வாஸ்து பார்த்து புதுசாக ஒரு வீட்டை கட்டி இருந்தாலும் இது போன்ற ஜீவன்கள் கூட்டை வந்து நம்ம கலைச்சி அந்த பாவத்தை வந்து நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. இது இருக்கிறதுனால பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை யாராவது செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் தாங்க முதல்ல பாதிக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து அதை எச்சரிக்கையாக நம்ம என்ன எதனால் வந்து இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நாம் வந்து கண்டறிஞ்சு பார்க்கணும். பறவை மட்டும் இல்லைங்க, நாம் வளர்க்கக்கூடிய நாய், பூனை, கோழி இந்த மாதிரியான செல்ல பிராணிகள் கூட கெட்ட சக்திகிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய வலிமை அப்படிங்கிறது அதிகம். சிட்டுக்குருவி வந்து ஒரு வீட்டில் கூடு கட்டுறது அப்படிங்கிறது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா கூட நம் நம்ம வீட்டில் வந்து அந்த பறவை கூடு கட்டுறதுனால அந்த வீட்டில் வந்து மங்களம் உண்டாகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துலேயும் சொல்லப்பட்டிருக்குது. அதில் வந்து சிட்டுக்குருவிகள் நம்ம வீட்டை தேடி வந்து கூடு கட்டுனுச்சு அப்படின்னா நம்முடைய குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இல்லத்தில் வந்து குருவிகள் கூடு கட்டுறது அப்படிங்கிறது உங்களுடைய துரதிருஷ்டத்தை கூட அதிர்ஷ்டமாக மாற்றிடும் அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுடைய வீட்டில் புறா கூடு கட்டுனுச்சு அப்படின்னா உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்குங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து புறா வந்து மகாலட்சுமியின் பக்தராகவே சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் வந்து தென் திசையில் குருவி கூடு கட்டுது அப்படிங்கும் பொழுது உங்களுடைய பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மைக்கு வரும். தென்மேற்கு திசையில் கூடு கட்டுது அப்படிங்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஆயுள் வந்து அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிதிநிலை அப்படிங்கிறது உயர்றது மட்டும் இல்லாமல் தொழில் ஏதாச்சும் செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஜீவராசிகளை வந்து நம்ம கட்டி போட்டு வளர்க்காம அதை வந்து சுதந்திரமாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு வந்து உணவு அளித்து நம்ம அதை வந்து நல்ல ஒரு முறையில் வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு அளப்பரியா பலனை வந்து நமக்கு கொடுக்குங்க. நிறைய விஷயங்களில் இருந்து நம்மளை காக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த ஜீவராசிகளுக்கு உண்டு. ஏதாவது நமக்கு வீட்டில் பிரச்சனை வருது, தீய சக்திகள் அந்த வீட்டில் இருக்குது, ஏதாவது செய்வினை பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி ஏவி விடுறாங்க அப்படின்னா கூட முதல்ல நாம் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பறவையோ இல்லை நம்ம செல்ல பிராணி, அதாவது பூனை நாய், இந்த மாதிரியான விலங்குகள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பாதிக்கப்படும். அதுக்கப்புறமா தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட உடல்நிலை வந்து பாதிக்கும். ஃபஸ்ட்டு நாம் அதை வந்து பார்த்து கண்டறிஞ்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளை வந்து நாம் காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் எப்பொழுதுமே வீட்டில் வந்து குருவி கூடு கட்டினாவோ இல்லை உங்கள் வீட்டில் நாய் பூனை இருந்தாவோ நீங்கள் அதை வந்து நல்ல முறையில் பாதுகாத்து நீங்கள் வளர்த்து வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.